உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழர் நீதி கட்சியின் மாநில மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா? ஐயா நலமா இருக்கியா?
நலமா இருக்கியா? நலமா இருக்கீங்களா? சொல்லுங்க.
ஐயா, நேற்றைய தினம் வந்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் அதாவது தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார் ஐயா. அதாவது மதுரை விமான நிலையத்திற்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வந்து சூட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு ஐயா. இதை எப்படி பார்க்குறீங்க?
சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அவரு மதுரை விமான நிலையத்திற்கு ஒருவருடைய பெயரை பரிந்துரை செய்து அவரை பற்றி புகழ்ந்த செய்தி மீடியா முழுக்க இப்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. உண்மையிலே அந்த மதுரை விமான நிலையம் அந்த சின்ன உடைப்பு பகுதியானது முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதுக்கு இடத்த கொடுத்துருக்குறாங்க. அந்த விமான நிலைய விரிவாக்கம் பண்றதுக்காக நிலங்கள் எல்லாம் இப்ப கையகப்படுத்தின போராட்டம் எல்லாம் நடந்தது. அப்ப கூட அந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுல பேசப்பட்டது. மதுரை விமான நிலையத்திற்கு கிட்டத்தட்ட 70 விழுக்காடுகளுக்கு மேலாக நிலங்களை கொடுத்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர். அவர்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. மதுரை விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அந்த விமான நிலையம் ஏற்பட்டதுல இருந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. ஆனா அரசியல் லாபத்திற்காக, அரசியலுக்காக திடீர் திடீர்னு இவர் பேர் வைக்கணும், அவர் பேர் வைக்கணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு பலத்த கண்டனங்கள் வந்து நிறைய தலைவர்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல தமிழர் வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பரமக்குடி பண்பாட்டு கழகம் சார்பா வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குருபூசை நடக்குது. இந்த குருபூசையில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நீங்க ஏற்கனவே இந்த அதிமுக தலைமை வந்து அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க, அதிமுக தலைமை இதுவரைக்கும் கலந்து கொள்ளல. அந்த வகையில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நேரத்துல இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது வந்து எங்களுக்கு பெரிய மன உளைச்சலா இருக்குது அப்படின்னு வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அதை மீறி வந்து அதிமுக சார்பில் யாரும் வந்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்கின்ற வகையில வந்து அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க பரமக்குடி பண்பாட்டு கழகத்தை சார்ந்தவர்கள். இப்போ புதிதாக தலைமையேற்றிருக்கிறார், அவர் தான் வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசிய அந்த விவகாரத்தை பொறுத்தவரை அவர் வந்து அரசியல் லாபத்திற்காக, அரசியல் அனுதாபத்திற்காக இதை பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம கருத வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்ப செங்கோட்டையனுடைய ஒரு பிரஸ் மீட் நடந்தது. அதோட வந்து செங்கோட்டையனுக்கு பின்னாடி வந்து யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசியல் ரீதியா அணுகக்கூடியவங்களுக்கு தெரியும். சசிகலா, இவர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இவங்கெல்லாம் இவங்க தூண்டுதல் பேர்ல வந்து அவர் பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட் வந்து என்னவாகுதுன்னா ஒரு சமூக ரீதியான ஒரு ஒருங்கிணைப்பு வந்து அது ஏற்படுத்துது. எங்க சமூகம் அப்படின்ற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து அவர்கள் நாங்க தான் அதிமுக அப்படிங்கிற ரீதியில வந்து அவரு ஒரு பிரஸ் மீட்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல அரசியல் சூழ்நிலை மாறுது. அப்ப இந்த நேரத்துல அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய ஓட்டுகள் கிடைக்க வேண்டும் என்ற கருதி இந்த ஒரு அறிவிப்பை வந்து அவர் வெளியிடுறாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. மதுரை விமான நிலையத்திற்கு ஆஹா ஓஹோ ஆஹா ஈஹான்னு தான் வந்து பேசி இவர் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. எந்த அடிப்படை அறிவும் இல்லாம யாரும் எழுதி கொடுத்ததை அல்லது வந்து இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மனக்கணக்குல மனப்பால் குடித்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அது அவருக்கு எதிராக தான் போய் முடியும். ஏற்கனவே வந்து அந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த சமுதாயத்தினுடைய ஓட்டை அவர்கள் வந்து தக்க வச்சுக்கிட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இந்த தேர்தலிலும் கூட, கடந்த தேர்தலிலும் கூட அதிமுகவுக்கு அதிகமாக வாக்களித்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். ஆனாலும் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய வாக்குகளை எப்படி வாங்க முடியும்? வாங்கவே முடியாதுன்ற அளவுக்கு இருக்கிற சூழ்நிலையும் கூட இப்படி ஒரு அறிவிப்பை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அது முற்றிலும் தவறான ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பை வந்து அவர் வாபஸ் வாங்க வேண்டும். அந்த பகுதியில என்ன நடக்குது, அந்த பகுதியில யார் நிலங்கள் கொடுத்தாங்க, அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க என்கின்ற ரீதியில வந்து இந்த விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆராய்ந்து இந்த விஷயத்துல வந்து முடிவெடுக்கணும். ஏதோ ஏதோ சரியான போக்கில் வந்து எடுத்தம் கவுத்தோன்னு முடிவெடுக்கிறது என்பது அது சரியான அணுகுமுறை அல்ல. ஏற்கனவே பண்பாட்டு கழகம், பரமக்குடி பண்பாட்டு கழகம் எச்சரித்தது போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மத்தியில மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்குது. அந்த சரிவை எப்படி இந்த நிவர்த்தி பண்ண போறாருன்னு தெரியல. இந்த அறிவிப்பை வாபஸ் வாங்குவதன் மூலம் இந்த சின்ன உடைப்பு விமான நிலையத்திற்கு அவர் வந்து அவர் சொன்ன பெயரை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அங்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. ஏன்னா அந்த இடத்தை கொடுத்திருக்கிறாங்க, நிறைய இடத்தை இழந்திருக்கிறாங்க. இப்போ விமான நிலைய விரிவாக்கம் என்ற பெயர்ல வந்து பல இடங்களை வந்து அவங்க இழந்து இன்னைக்கு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலையில இப்படி ஒரு அறிவிப்பை வந்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உடனடியாக இந்த விஷயத்தை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கொடுத்த அந்த உத்தரவாதத்தை வந்து வாபஸ் பெற வேண்டும். மதுரை விமான நிலையத்திற்கு தியாகி இமானுவேல் சேகரன் பெயர் அவர்களை பெயரை வைக்க வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டால் மட்டும்தான் இனிமேல் வந்து தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் வந்து ஒரு திருப்தி அடையும் அப்படிங்கிற வகையில, அல்லது வந்து இது ஒரு நேராக இருக்கும் அப்படிங்கிற வகையில, நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிற வகையில இந்த நேரத்தில் நான் வந்து கோரிக்கை வச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.